வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒன்றை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இந்திய அளவுக்கு இந்த பாசிச கும்பலான பாஜக ப்ளஸ் ஆர்எஸ்எஸ் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். எந்த மாநிலத்தில் எந்த மொழி பேசப்படுகிறதோ அந்த மொழி தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி மிக கேவலமான முறையில் ஒரு பேச்சு போயிடுச்சு. தமிழகத்திலையும் அந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆல்ரெடி வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை சந்தித்து தான் தமிழ்நாடு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் அதே லெவலுக்கு கொண்டு வந்துடக்கூடிய சமயத்தில் தேசிய கல்விக் கொள்கை, மற்றபடி மும்மொழி கொள்கைன்னு சொல்லி போட்டு என்ன, எந்த நாட்டில் எந்த மாநிலத்தில் எது தாய்மொழி அது ப்ளஸ் ஆங்கிலம், அதோடு சேர்ந்து ஹிந்தியை கற்க வேண்டும், நுழைக்க வேண்டும். கேட்டால் நாங்கள் நுழைக்கவெல்லாம் இல்லைங்க, சும்மா கற்கலாம்னு சொல்லலாம், அவ்வளோ, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அப்படியே வர்றது கொள்ளைப்புறமாக நுழைய வேண்டியது, அப்புறம் உள்ளே உட்காந்து ராஜாங்கம் பண்ண வேண்டியது. அதுதான் பாஜக ஆர்எஸ் கும்பலனுடைய மிக மோசமான ஒரு சனாதன போக்கு. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம்லாம் ஆரம்பமாயிருச்சு. ஆமாம், கண்ட இடத்துல வந்து தமிழக மக்கள் வந்து ஹிந்தி அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் ரயில்வே ஸ்டேஷனில் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி எங்கெங்கே ஹிந்தி இருக்குதோ அத்தனை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி அந்த பழைய ஹிந்தி போராட்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஆமாம், என்ன ஆயிடுச்சு, இது சம்மந்தப்பட்ட வகையில் அந்த கல்வித்துறை அமைச்சர், மத்திய அமைச்சரே சொல்கிறார், ஆமாம், இவங்க இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் நிதி தர மாட்டோம், 2152 கோடி நிதியை தரமாட்டோம் அப்படின்னு அது ஒரு குண்டு. அதற்கும் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு கடிதம் எழுதி எங்களுக்கு கட்டாயம் தந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் அந்த மும்மொழி கொள்கையில் எங்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது, எங்களது தாய்மொழி தமிழ் ப்ளஸ் இணைப்பு மொழி ஆங்கிலம், அதோடு நிப்பாட்டிக்கும் இருமொழி கொள்கை, இது வாழையடி வாழையாக வந்துக்க சொல்லி போட்டு ஏகப்பட்ட ஒரு கருத்துக்களை சொன்னாலுமே கூட எப்படியாவது ஹிந்தியை திணித்து விட வேண்டும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதியம் கொடுக்காமல் நிறுத்தி விட வேண்டும் அப்படின்னு நிறுத்தியாச்சு. அந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு சூழலில் இன்றைக்கி மத்திய அரசு தமிழகத்தை நோக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து முந்தா நாளே கொளுத்தி போட்டாங்க மராட்டியத்துலேயும். அதாவது வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர், அதாவது வந்து சுரேஷ் பையாஜி ஜோஷி அப்படிங்கிற வந்து ஒரு பேச்சு பேசியிருக்கார் மராட்டியத்தில், மும்பையில். அதாவது வந்து மும்பை வந்து ஒரு பெரிய ஊருங்க, அந்த ஊருக்கு வந்து பெரிய மராட்டியந்தான் அப்படின்னு அவசியமெல்லாம் கிடையாது. எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம், எந்த மொழி வேணாலும் பேசலாம். இந்த ஊரில் வந்து குறிப்பிட்ட இடத்துல குஜராத்தி அதிகமாக இருக்காங்க. காட்கோபரில் குஜராத்தி அதிகமாக இருக்காங்க. மற்றபடி கிர்ஹாம்பூரில் ஹிந்தி பேசுகிறவங்க ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஆனால் மராத்தி பேசுகிறவங்க அதிகமாக இருக்காங்க. அதனால் வந்து இந்த மும்பையை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மராத்தி தான் ஆமாம் இங்கே மொழி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த மொழி வேணாலும் பேசலாம், எந்த மொழி வேணாலும் கற்றுக்கொள்ளலாம், மராத்திங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு ஒரு புறம்போக்குத்தனமாக, இல்லை ஒரு பட்டா லேண்டு மாதிரியா, இல்லை சிஎம்டி அப்ரூவ்டு மாதிரியான்னு தெரியல, எந்த நினைப்போடு பேசினார். மிக ஒருவேளை மனநிலை ஒரு தவறிய நிலையில் பேசினாரா, இல்லை வேறு ஏதாவது தூண்டுதல் வெளிப்பாடு மற்ற சோ அண்ட் சோ அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சல. அதாவது எங்கு நின்று பேசுகின்றோம், அங்கேயும் பாஜக ஆட்சி தான் நடக்குது, பட்னாவிஸ் தான் அங்கே முதலமைச்சர் இருந்தாலுமே கூட எந்த இடத்த எவ்வாறு பேச வேண்டும், அங்கேயும் வந்து தன்னுடைய ஹிந்தி ஆதிக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மற்றபடி அங்கேயும் கொளுத்தி போட்டாச்சு. ஆர்எஸ்எஸ் தலைவர் அந்த ஜோஷி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயமாக வெடித்து போயிட்டு ஏகப்பட்ட தலைவர்கள், மராட்டிய தலைவர்கள் கொதித்து போயிட்டுருக்காங்க. அதான் அதில் வந்து ஒரு உத்தவ் பிரிவு சஞ்சய் ராவத் சொல்கிறார், இதே வந்து தமிழ்நாடாக இருந்தால் அவர் தப்பிச்சு வந்துடுவாரா என மிக மோசமான ஒரு பேச்சு. மராட்டிய மாநிலத்தில், எங்கள் மாநிலத்தில் மராட்டி தான் தாய்மொழி, அதை விட்டு போட்டு இவர் சௌரியத்துக்கு பேசுகிறா அப்படின்னா இது தேச துரோக வழக்கு இவர் மீது போட வேண்டும், இவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஒரு விஷயம் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட மும்பையில் வந்து மராட்டியம் தேவையில்லை அப்படிங்கிற பேச்சு எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சும்மா பொதுவாக ஒரு பார்க்கக்கூடிய சமயத்தில், இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் தேவையில்லை, கர்நாடகாவில் கர்நாடகா தேவையில்லை, இது கேரளாவில் மலையாளம் தேவையில்லை அப்படின்னா அப்புறம் இந்தியாவில் ஹிந்தி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தானே வரும். என்ன அர்த்தத்தில் வந்து இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் பாஜகவினர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குல்ல. எங்கெங்கு அந்தந்த மாநிலத்தில் அந்த மொழி தேவையில்லை அப்படின்னா அப்புறம் இந்தியாவில் இந்தியும் தேவையில்லை, ஃபுல்லாக ஆங்கிலமாக மாற்றிட வேண்டிதான். அப்படி தான் வருது பேச்சு, அவருடைய பேச்சுகள். அவங்கவங்க அவங்களுடைய பாரம்பரிய மொழி, அவங்கவுங்க அவங்க பேசிகிட்டு இருக்க மொழியை மிக உயர்வாக இது பண்ணுவாங்க. அப்போவே வந்து ஒரு சட்டமே கொண்டு வந்தார். ஆமாம், மராட்டியம் வந்து கட்டாய மொழி அப்படிங்கிற மாதிரி. அதையெல்லாம் வந்து வேட்டு வைக்கும் வண்ணமாக இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர் ஜோஷி பேசியிருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து மிக கண்டனக்குரல் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட ஒன்றுமே அந்த அந்த பேச்சே இல்லை. ஏன்னா பாஜக ஆட்சி நடக்குது, அதனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பட்னாவிஸ் வந்து எந்த ஒரு எதிர்ப்புமே கிடையாது. ஆமாம், என்ன சொல்கிறாரு? பிற மொழிகளை போன்று மராத்தியை மதிக்க வேண்டும், மற்றபடி வந்து அனைவரும் மராத்தியை கற்க வேண்டும், மற்றபடி வேறு எந்த வார்த்தையும் சொல்லவே கிடையாது. ஆர்எஸ்எஸ் சுரேஷ் பையாஜியை கண்டிக்க வேண்டும்னு, மற்றபடி மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு எந்த வார்த்தையும் சொல்லவே கிடையாது. அப்போ அவரும் சேர்ந்து தான் அங்கே ஜால்ரா அடிக்கிறார். ஏன்னா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் அவருக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு நிலைப்பாடு அங்கே வரும். ஏற்று பேசினார் அப்படின்னா அவரை தூக்கி போட்டு வேறு ஒருத்தவங்கள முதலமைச்சராக போட்டுருவாங்க. அப்போ தன் மொழியை, தன் மாநிலத்தை அடகு வைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே மராட்டி முதல்வர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு சூழல் அங்கே இருக்குது. இல்லாட்டி நேரம் கண்டன குரல் எழுப்பியிருக்கணும், மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்திருக்கணும், மாநில அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புக்கெல்லாம் அங்கங்கே ஏற்பட்டாலுமே கூட முதலமைச்சர் அப்படிங்கிற பேரில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. அப்போ இவருக்கு என்ன ஒத்து ஊதுகிறாரா அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்குது. புரியுதுங்களா? அதே நேரத்தில் ஆதித்ய தாக்கரே அப்படிங்கிறவர் பேசியிருக்கார். இதே தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றபடி இதாக இருந்திருந்தால் தப்பிச்சு வந்துடுவாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே சொல்லியிருக்கிறார். அடிக்க ஆளுன்னு நினச்சிட்டாரா? ஜோசியை பார்த்து கேட்குறார். யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிற விஷயத்தில் அடிக்க ஆளுன்னு நினச்சிட்டாரா? அது தப்பு, அடிக்க ஆள் இருக்கிறாங்க, ஜோசியை வந்து அடிப்பாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு சூழலில் இன்றைக்கி பாஜக இருந்துக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலுமே வந்து அந்த மொழி விஷயத்தை தூண்டி விட்டுக்கிட்டு ஹிந்தி தான் ஹிந்தி தான், அப்புறம் சமஸ்கிருதம் சொல்லிட்டு எல்லாம் ஏற்றி விட்டு போட்டு இருக்கிற மொழிகளை அழிப்பதற்காக இன்றைக்கி பாஜக இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு துண்டாடி கொண்டு இருக்குது இந்தியாவை. சரி, அதுதான் அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு மிக ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு ஒன்று இன்றைக்கி வந்திருக்கு. அவங்க சொல்கிறாங்கல்ல, பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் ஹிந்தி தான் பெருசு, ஹிந்தி தான் பெருசு, ஹிந்தி கற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல. இப்போ ஹிந்தியினுடைய ஒரு நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத குளோபல் டேட்டா லேப் அப்படிங்கிற ஒரு நெதர்லாந்து நிறுவனம் வந்து ஒரு ஆய்வறிக்கை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஹிந்தி பேசக்கூடிய எல்லா மாநிலத்திலையுமே பிற மொழிகளை கற்பதற்கு மக்கள் ஆர்வமாக இல்லை அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி ஹிந்தி எங்கெங்கு பேசவில்லையோ அங்கெல்லாம் பிற மொழிகளை கற்பதற்கு அந்த மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். அப்போ இதுலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு ஹிந்தி மொழி பேசக்கூடியவர்களுக்கு வந்து அந்த ஆர்வமின்மை இருக்கிறது பிற மொழிகள் மேல். அதே நேரத்தில் ஹிந்தி தான் அப்படிங்கிற அளவுக்கு அழுத்தமாக அவருடைய மனசில் வந்து பதிய வைத்து விட்டார்கள். அப்படிங்கிறப்ப அவங்க எந்த ஒரு வேற்று மொழியிலும் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அப்படி இல்லை. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, மற்றபடி தெலுங்கானா, ஆந்திரா அப்படி கிடையாது. ஆங்கிலத்தோடு சேர்ந்து பிற மொழிகளையும் கற்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். அப்போ வந்து எந்த அளவுக்கு அவர்கள் மிக உயர்வான நிலைக்கு இருப்பார். இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு கூட சொல்லிட்டார், எங்கு பார்த்தாலும் தமிழர்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகிறார். உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஐஏஎஸ் ஆகட்டும், ஐபிஎஸ் ஆகட்டும், மற்றபடி எப்படிப்பட்ட ஒரு உயர் பதவியில் ஆகட்டும் தமிழகம் தான் அதிகமாக இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவில் உயர் பதவிகள், அமெரிக்காவில் உயர் பதவிகளில் தமிழகம் தான் இருக்காங்களாம். இன்றைக்கி வந்து சந்திரபாபு நாயுடு மிக புகழாரம். காரணம் என்ன? அதற்கு ஆங்கிலம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குளோபல் டேட்டா லேபா அதை தான் சொல்கிறாங்க. ஆங்கிலம் வந்து ஒரு துணை மொழியாக யாரெல்லாம் கற்றார்களோ தன் தாய்மொழியோடு ஆங்கிலத்தை இணைமொழியாக கற்ற அனைவருமே வந்து மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஆய்வை இன்றைக்கி சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் அங்கெல்லாம் வந்து அந்த ஹிந்தியை தவிர எந்த ஒரு மொழியும் கற்றுக்கொள்ள ஆர்வம் அந்தந்த மாநில மொழியை கற்பதில் தான் இருக்கிறாங்க. மற்றபடி வந்து பிற மொழிகளை கற்றுக்கொள்வது எந்த ஒரு வகையிலும் ஆர்வமாக இல்லை. அதே மாதிரி தமிழ்நாடு அப்படி கிடையாது. 1991 விட 2011 அதனுடைய சதவிகிதம், பிற மொழிகளை கற்பதில் உள்ள சதவிகிதம் ரொம்ப அதிகமாக. அப்போ வந்து அறிவாளிகள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆர்வம் உள்ளவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், இலக்கிய நயம், மற்றபடி வந்து மொழி ஆர்வம் உள்ளவர், மொழி திறன் உள்ளவர் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அப்போ வந்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு படிப்பு ரீதியாக வரக்கூடிய சமயத்தில் உயர்கல்வி அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வேலை வாய்ப்பில் மிக உயர்ந்த வேலை வாய்ப்பு எங்குமே நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கு அடிப்படை தங்களுடைய தாய்மொழியோடு ஆங்கிலம் அப்படிங்கிறது இந்த குளோபல் டேட்டா லேப் வந்து இன்றைக்கி நிரூபணம் சொல்லியிருக்காங்க. ஆமாம், இது வந்து ஆர்எஸ்எஸ் தான் பேசிய ஆர்எஸ்எஸ் ஜோசிக்கு தெரியவில்லை போல இருக்குது. அதான் இப்படி பேசி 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 பேசிய எந்தெந்த மாநிலத்தில் யார் யாரெல்லாம் ஹிந்தி பேசுகிறாரோ அவர்கள் பிற மொழிகளை கற்க விடாமலேயே சாகடிப்பது, அவர்கள் மனோநிலையை முறியடிப்பது, அப்புறம் அவங்க உருப்படாமே செய்வது அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி சுத்தமாக தெரிஞ்சிட்ருக்கு. ஆமாம், அதனால் வந்து ஜோஷி வந்து கட்டாயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மகாராஷ்டிரா முதல்வர் பட்னாவிஸ் வந்து அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் அடி தேச துரோக வழக்கு பதிவு செய்து அவரை வந்து கைது செய்யணும். இல்லாவிட்டால் இப்படியே ஒவ்வொரு இடத்துல ஆர்எஸ்எஸ் பாஜக கொளுத்தி போட்டுகிட்டே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அங்கங்கே மொழிவாரி சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தால் அப்படி இந்தியாவில் வந்து எங்கே அமைதி நிற்கும்? ஹிந்தியை கற்றுக்குறோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதனால் என்ன பயன் அப்படிங்கிற கேள்விக்கு இன்றைக்கி வந்து நெதர்லாந்து அந்த குளோபல் டேட்டா லேப் வந்து ஒரு அறிக்கை விட்டுட்டாங்களா இல்லையா? முடிஞ்சு போச்சு. அப்போ ஆங்கிலம் ஒரு மாநில மொழி ப்ளஸ் ஆங்கிலம் அப்படிங்கிறப்ப டாப்பில் இருக்குது. ஹிந்தியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சூழல் இருக்கும் பட்சத்தில் அந்த ஹிந்தி மாநிலத்தில் உள்ளவர்களே பிற மொழிகள் மேல் ஆர்வம் இல்லை அப்படின்னா அப்புறம் அடுத்த மாநிலத்தில் உள்ளவன் எதுக்காக நீ திணிக்கிற அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? பார்க்கணும். ஆமாம், இவர்களையெல்லாம் வந்து ஓட ஓட விரட்ட இந்திய மக்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆர்எஸ்எஸ் பாஜக இல்லாவிட்டால் இவங்க வந்து இந்தியா முழுவதுமே முட்டாளாக மாற்றி விடுவார்கள், அல்லது வந்து அவர்களோடு சேர்ந்து ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு சூழலை நமக்கும் ஏற்படுத்தி விடுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்தியா எவ்வாறு முன்னேறும் என்பதை இந்திய மக்களாகிய நாம் தான் சிந்திக்க வேண்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.